ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்பி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அண்ணே சேவலை வந்து நாய் கடிச்சிருச்சுனே, காயம் ரொம்ப பெருசாக இருக்குது, 4 நாள் ஆயிடுச்சு, நான் யாருமே கவனிக்காமல் விட்டுட்டாங்க. ஸோ இதுக்கு என்ன மருத்துவம் பண்ணலாம், என்ன மாதிரியான மெடிசன் கொடுத்தா அது கியூர் ஆகும், காயம் ரொம்ப வெளிக்காயம் ரொம்ப பெருசாக இருக்குது, ஸோ பாய்சன் ஆயிருக்குமா அப்படின்றத நிறைய டீட்டெயில் கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம வீட்லேயும் ஒரு பெட்டை வந்து நாய் கடிச்சிருச்சு. கிட்டத்தட்ட 3 நாய் சுத்து போட்டு கடிச்சிருச்சு. பட் என்னன்னா அந்த நாய்களுக்கு சரியாக கடிக்க தெரியலன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப ஆழமாலாம் இறங்கலை. அதுக்குள்ளே நம்ம வீட்டில் இருக்கிற வேட்டை நாய்களை உசுப்பேத்தி அதுங்களை விரட்டி நம்ம கோழியை காப்பாற்றியாச்சு. நம்ம சொந்தமான லைன் கோழி தான், ரொம்ப நல்ல லைனு, நல்ல பெட்டை. இந்த மாதிரி நாய் கடிச்சு காயமாகி நேற்றுலேருந்து ரொம்ப சோகமாக இருக்குது, பயத்தில் இருக்குது ஆக்சுவலாக பார்த்தா. ஸோ இதுக்கு நம்ம என்ன மருத்துவம் பண்ணிகிட்டு இருக்கிறோம், என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ மற்றவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம் என்ன பண்ணுறோன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம என்ன மெடிசன் கொடுக்குறோன்றது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பருவ காலம் வந்து பார்த்தீங்கன்னா நாய்கள் வந்து பருவத்துக்கு வரக்கூடிய காலம். வெளியிலேருந்து வர நிறைய நாய்கள் வந்து இந்த ரோட்ல வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து 2 நாள் 3 நாள் ஆனாலும் அந்த ஃபீமேல் டாகை விட்டு போக மாட்டாங்க, கூடவே தான் சுற்றுவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக அந்த நாய்ங்களுக்கு நாய்க்கு ஹீட்டிங் ஆகிட்டு 9லேருந்து அந்த 13 நாள் தான், 9வது நாள்லேருந்து 13ஆம் நாள் 14வது நாள் வரைக்கும் ரொம்ப உச்சக்கட்டத்தில் இருப்பாங்க. அப்போ தான் அந்த ஒரு ஸ்மெல்லுக்கு எங்கே இருக்கிற நாயும் வந்துடும். இந்த மாதிரி நேரத்தில் அவங்க 2 நாள் 3 நாள் சாப்பிடாம அந்த பெட்டை நாய் கூடயே சுற்றுறதுனால என்ன ஆகும்னா, இந்த மாதிரி வழியில் கிடைக்கிற கோழிங்க ஒரு சில பறவைகளை வந்து கடிச்சு சாப்பிட்டாலும் பரவாயில்ல, சரி ஏதோ பசிக்கு சாப்பிட்டதுன்னு விட்டுறலாம், கடிச்சு போட்டு போயிடுவாங்க. அதுங்களுக்கு என்னமோ அது கண்ணுக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால கடிச்சு போட்டுருதுங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் ஒரு பெட்டையை வந்து ஒரு 3 நாய் கிட்டத்தட்ட சுத்து போட்டு முதுகில் கடிச்சு கொதறிச்சு. அதுக்குள்ளே நம்ம வீட்டில் இருக்கிற வேட்டை நாய்களை நம்ம உசுப்பேத்தி விரட்டி பிடிச்சி அந்த நாய்ங்களையும் இதுங்களும் கடிச்சு கொதறி ஓடி போயிடுச்சுங்க. பெட்டையை எப்படியோ ஒரு அளவுக்கு காப்பாற்றியாச்சு. என்ன பெட்டை கொஞ்சம் பயத்தில் இருக்குது, அவ்வளோதான், ரொம்ப பயத்தில் இருக்குது. பட் முதுகில் பல்லு நல்லா இறங்கிட்டு இருக்கு.
ஸோ இதுக்கு நம்ம என்ன மெடிசன் பண்ணணும், என்ன முறையை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா, நான் ஆஃபீஸில் இருக்கிறப்ப எனக்கு கால் வந்துச்சு. இந்த மாதிரி நான் பெட்டையை வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெரிய பெட்டையை வந்து நாய் கடிச்சிருச்சு அப்படின்ட்டாங்க. இது வந்து நம்ம கிட்ட ஒரு வயசான பெட்டை ஒன்று இருந்தது. அந்த வயசான பெட்டையோட வம்சாவளியில் வந்த பெட்டை இன்பிரீட் பண்ண பெட்டை, பர்டிகுலராக இன்பிரீட் பண்ண பெட்டை. ஸோ அதனால என்னன்னா, இந்த ஒரே மாதிரி 7 பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி 7 பொட்டையும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த பேட்சில் இறங்குனது 13 குஞ்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா 7மே பொட்டை. அந்த 7மே பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். அதனால எந்த பெட்டைன்றது என்னால் சரியாக கணிக்க முடியல. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம எது ஸ்பெஷலாக இருக்குது, எது ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு நம்ம எதை ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து வைக்கிறோமோ அதுதான் முதல்ல டேமேஜ் ஆகும். அப்படிதான் இந்த பெட்டை பார்த்தீங்கன்னா நல்லா அசர் அடிக்கிற பெட்டை, நல்லா வலுவாக கால் அடிக்கிற பெட்டை, அதுலேயும் தொட்டிக்கால் பெட்டை. அந்த 7 பொட்டையுமே தொட்டிக்கால் தான். பட் இது கிளியராக காட்டும், தொட்டிக்கால் நடக்கும்போதே காமிச்சு கொடுத்துரும். ரொம்ப பவர்ஃபுல் ஷாட் அடிக்கிற பெட்டை. இந்த பெட்டையை தான் கடிச்சிருக்குன்றதுமே ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஆனால் அம்மா அப்பா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த நாயெல்லாம் விரட்டி விட்ட உடனே அந்த பெட்டையை கொண்டு வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச எளிய மருத்துவம் தேங்காய் எண்ணெயும் மஞ்சள் தூளும் போட்டு கலந்து தடவி விட்டுருக்காங்க. எனக்கு இப்போ இருக்கிற மஞ்சள் தூள் மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாது, தேங்காய் எண்ணெய் மாதிரியும் நம்பிக்கை கிடையாது. நம்மளே தேங்காய் கொடுத்து செக்கில் ஆட்டி எடுத்து வந்து கொஞ்சம் வச்சுருப்போம். பட் இவங்க என்ன எண்ணெய் போட்டாங்கன்னு தெரியல. பட் ஆனால் அதில் எனக்கு மருத்துவத்தில் ஏதோ ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிட்டாங்க, முதல் உதவி ஒன்று பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்தது. காலையில் எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த பெட்டை இந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே வந்து அந்த கெட்ட நீர் வடிகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இதுக்கப்புறம் சீல் வரும், அதுக்கப்புறம் புழு வைக்கும். ஸோ இந்த கண்டிஷனுக்குள்ளே நம்ம மருத்துவம் பண்ணணும். ஸோ என்ன மருத்துவம் பண்ணணும் அதோட ஃபுல் டீட்டெயில் அடுத்தடுத்து பார்ப்போம். இது வாங்க அந்த பெட்டையை காட்டுறேன் பாருங்கள்.
இந்த பெட்டையை தான் பார்த்தீங்கன்னா நாய் வந்து கடிச்சு வச்சிருச்சு. நம்ம பெரிய பொட்டை பார்த்துருப்பீங்க, நம்ம வயசான சேவல் ஒன்று இருக்கும், அதோட அம்மாவுக்கு பிறந்தது இது. இது ஒரு கூட ஒரு 6 ஜோடால் இருக்கும். எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே ரங்கு, ஒரே முகம், ஒரே கல்வா. இந்த கோவா தாடின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அதே கல்வா தான் இருக்கும். நல்லா வந்து பெரிய மண்டைக்கட்டு, நல்லா ட்ரிபிள் பாடி போட்ட இது. இப்போ கூர்த்தாடுறதுனால கொஞ்சம் இழைச்சி போயிருக்கு. முகம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மண்டைக்கட்டு, நல்லா நீட்டு வாட்டம் முகம், நல்லா ட்ரிபிள் பாடியில் இருக்கும். பாருங்கள் எப்படி கடிச்சு வச்சிருக்குன்ட்டு. மேலே கிடைச்சது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த ஓடு உடச்சிட்டு இருக்குது. உடம்புக்கு தோலுக்கு அடியில் கீழே சதைக்கு மேலே ஒரு ஓடு வரும், அந்த ஓடை உடச்சி வச்சதுனால தான் பிளட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மஞ்சளும் இந்த தேங்காய் எண்ணெயும் வச்சு ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு கீழே கிடைச்சதை அவங்க கவனிக்கலை. அது நான் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா பல்லு நல்லா ஃபுல்லாக இறங்கியிருக்கு. இறங்கி உள்ளுக்குள்ளே கெட்ட நீர் வடிய ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ இது வந்து நம்ம கம்பல்சரி மெடிசன் பண்ணி தான் ஆகணும். இப்போதைக்கு அவங்க வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ நம்ம வந்து இதை பக்காவாக க்யூர் பண்ணி எடுக்கணும். நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொட்டையோட முகம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. ரொம்ப சோர்ந்து போயெல்லாம் இல்லை. பொட்டையோட முகம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கிறதுனால நமக்கு மருத்துவம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சீக்கிரம் க்யூர் ஆகிடும். நல்லா அசராக அடிச்சு காட்டும் இந்த பொட்டை. இன்ஸ்டாலெல்லாம் இந்த பொட்டை நல்லா ஃபேமஸ். இதோட சண்டை வீடியோலாம் கூட நான் இன்ஸ்டாவில் அப்டேட் பண்ணியிருக்கேன். நல்லா அப்படியே சினுங்க சினுங்க அடிக்கும். அந்த மாதிரியான பொட்டையை வந்து நல்லா இந்த மாதிரி கடிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு கடிச்சிருக்கு பாருங்க. மேலேயும் கடிச்சிருக்கு, கீழேயும் கடிச்சிருக்கு. இந்த பொட்டையை உட்கார வச்சுட்டு இருக்குதுங்க கடிக்கும்போது. இது அப்படியே ஒன்றுமே பண்ண முடியாம 3 நாயை சுற்றி கடிக்கவும் நல்ல வேளை இன்னும் கழுத்து கழுத்தை பிடிக்கல அதுக்குள்ள. ஏன்னா இது உக்காஞ்சதுமே கழுத்துலாம் உள்ள கீழே விட்டுட்டு பயத்துல உட்காந்துருக்கு. நம்ம நாய்ங்க விரட்டி பிடிச்சி துரத்திருச்சு. ஸோ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும். பீட்டாடைன் போட்டு இதை வந்து நல்லா கிளியர் பண்ணிடணும். பக்காவாக பீட்டாடைன் போட்டு, இது ஒரு ஆன்டிபயோட்டிக் தான், கிருமி நாசினி. ஸோ இதுக்கு நம்ம தொடச்சி எடுக்கிறதுக்கு காட்டன் எல்லாமே ரெடியாக வச்சாச்சு. கடைசியாக தான் நம்ம வந்து இதுக்கு ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஸோ என்னென்னலாம் எடுத்துக்கணுன்றதை நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் காட்டுறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு பீட்டாடைன் எடுத்துங்க, அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோரெக்சன். எனக்கு தெரிஞ்சு ஒன் ஆஃப் the best மெடிசன்னு சொல்லலாம் இது. எல்லா காயத்துக்குமே, சேவல் வந்து முதுகில் கிழிச்சிட்டா கூட, இல்லை ஏதாவது வண்டியில் அடிபட்டுச்சுன்னா கூட பரவாயில்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாய் கடி, இந்த மாதிரி எந்த ஒரு அடி பட்டு இருந்தாலும் இந்த ஒரு ஸ்ப்ரே வித்தின் 2 hours 3 ஹவர்ஸில் கிளியர் ஆகிடும். அதாவது காஞ்சிரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பவர்ஃபுல் மெடிசன் அது. நாய், அதாவது நம்ம கோழிக்குன்னு இல்லை, நாய்க்கு அடிபட்டாலும் சரி, பூனைக்கு அடிபட்டாலும் சரி, மாடுக்கு அடிபட்டாலும் சரி, இந்த மெடிசன் யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா பீட்டாடைன் போட்டு நல்லா கிளியர் பண்ணிடணும். அந்த ஆழமாக உள்ள கடிச்சிருக்கு, அதுக்கு உள்ள மருந்து இறங்குற மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த கெட்ட கிருமிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போயிடும். அதுக்கப்புறம் ஆறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பீட்டாடைன் போட்டு கிளியர் பண்ணுறது. ஆன்டிபயோட்டிக் உடம்பு மாற்ற துடைக்கிறதுக்கு பாவம் பெயினாக இருக்கா போல இருக்கு. இந்த நல்ல வேளை முதுகோடு போயிடுச்சு. கழுத்து கழுத்து பிடிச்சிருந்ததுன்னா முடிஞ்சு போச்சு ஜோலி. ஏன்னா ரொம்ப நல்ல பொட்டை இது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6 ஜோடால், இந்த 7மே பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்கும்.
நல்லா ஃபுல்லாக மருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கூட ஊற்றிக்கலாம், உள்ளே இறங்குற அளவுக்கு ஊற்றி நல்லா பக்காவாக க்ளீனாக தொடச்சிருங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்னா, இந்த காயத்துக்கு சுற்றி இருக்கிற முடியெல்லாம் பிடுங்கி எடுத்துடலாம். பிடுங்கி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். எந்த அளவுக்கு ஆறிட்டு இருக்குதுன்றதை நீங்கள் தினம் தினம் செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பீட்டாடைன் போட்டு பக்காவாக க்ளீனாக தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து லோரெக்சன் எடுத்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நல்லா அந்த மெடிசன் உள்ளுக்குள்ளே இறங்குற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கனாலே போதும். ஆனால் இதை வந்து ஒரு நாள் மட்டும் பண்ணிட்டு விடக்கூடாது, இந்த காயம் ஆறுற வரைக்கும் பண்ணி விடணும். இப்போ நான் பண்ணுற ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஈவினிங். ஸோ மறுநாள் வந்து காலையில் மறுபடியும் தொடச்சி எடுத்துட்டு மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணி விடணும். திருப்பியும் ஈவினிங், அதாவது நீங்கள் ஈவினிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாலே போதும். ஒரு 2 நாள் 3 நாள்லேயே சரியாக போயிடும். பட் நமக்கு கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால ஈவினிங் டைம்லேயும் வந்து கொஞ்சம் தொடச்சி எடுத்துட்டு இந்த மெடிசன் போட்டுருவோம். அதே மாதிரி இந்த மெடிசன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் மண் படாமல் கீழே கூனிலாம் போட்டு கொஞ்சம் சேஃபாக வச்சிங்கனாலே போதும், கூண்டு உள்ள சீக்கிரமாக ஆறிடும். ஸோ நாய் கடிச்சு பல்லு இறங்குனதுனால என்ன பண்ணலாம்னா, நம்ம ஒரு டிடியும் போட்டுடலாம். டிடி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த செப்டிக் ஆகாமல் இருக்கும். நம்ம கொடுத்த மருந்தும் நல்லா வேலை செஞ்சு சீக்கிரமாக க்யூர் ஆகிடும். அதுக்காக தான் நம்ம டிடி போடுறது. இது ஒரு சேஃப்டிக்கு தான். ஏன்னா பல்லு ஆழமாக இறங்கிருச்சு. நான் கூட லேசாக தான் கடிச்சு விட்டுருச்சுன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது நல்லா உள்ளுக்குள்ளே ஆழமாக இறங்கிட்டு இருக்கு. ஸோ டிடி போட்டு முடிச்சிட்டாலே போதும். அதுக்கு வந்து நீங்கள் அந்த சுகருக்கு யூஸ் பண்ணுற இன்ஜெக்ஷன் போடுங்க. இன்சுலேஷன் சிரிஞ்சின்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. அது கொஞ்சம் நீடில் சின்னதாக இருக்கும், புதுசாக போடுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக குத்தாமல். ஸோ இதுதான் நம்ம ட்ரீட்மெண்ட்டு.
ஸோ பெட்டையை பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு காயம் இருந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன மருத்துவம் பண்ணுன்றதும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ நம்ம இந்த டிடி இன்ஜெக்ஷனையும் போட்டாச்சு, செப்டிக் ஆகக்கூடாதுன்றதுக்காக. எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது சேவலை பெட்டையை வந்து நாய் கடிச்சிருந்தாலோ, இல்லை சேவல் வந்து பெட்டையை மெரிக்கும் போது அதோட முள்ளு பட்டு இடுப்பு கிழிஞ்சாலோ இந்த மருத்துவத்தை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தவறான முறையில் மருத்துவம் பண்ணுறீங்க. இதுக்கே நாய் கடிச்சிட்டாலும் சரி, முள்ளு பட்டு இடுப்பு கிழிஞ்சிட்டாலும் சரி, நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா தையல் போட்டுறீங்க. அது இருக்கிறதுலே ஒன்னா எப்படி சொல்றது, ரொம்ப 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 ஒரு தவறான மருத்துவம் கூட சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் நம்ம தோல் ஓப்பன் ஆயிடுச்சுனாலே வெளியில இருக்கிற காற்று உள்ளே போக ஆரம்பிச்சிடும். உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்கள்லாம் படர்ந்து ஒரு விதமான கெட்ட துர்நாற்றத்தை உருவாக்கிடும், சீல் பிடிக்கிற அளவுக்கு விட்டுரும், தண்ணி வடிகிற அளவுக்கு விட்டுரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வரக்கூடிய பாக்டீரியாக்கள் தான். இதை நம்ம க்ளீன் பண்ண என்ன க்ளீன் பண்ணியிருந்தாலும் ரத்தத்தை கலந்துருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அதை வந்து க்ளோஸ் பண்ணி தையல் போட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளவே இருந்து கெட்டு போய் அது வந்து லட்டி வைக்கிற அளவுக்கு போயிடும். பொதுவாக களம் முடிச்சிட்டு வந்த சேவல்லாம் பார்த்தீங்கன்னா லட்டி வைக்கிறதுக்கு மெயின் ரீசன் இதுதான். குத்து வாங்கின இடத்துல நல்லா வாய் வச்சு உறிஞ்சி எடுத்து துப்பிட்டு அப்புறம் தையல் போடுறது ஒரு நல்ல முறை. அதையும் நல்லா ஒத்தனம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் போடணும். சாரி, தையல் போட்டதுக்கு அப்புறமும் நல்லா ஒத்தனம் கொடுத்து அந்த இடத்த ஹீட்டாகவே வச்சிருக்கணும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நாய் கடிச்சிட்டாலும் சரி, இடுப்பு கிழிஞ்சிட்டாலும் சரி, உடனே எடுத்ததுமே தையல் போட்டுறது. அது ஒரு ஆன்டிபயோட்டிக் போட்டு க்ளீன் பண்ணணுன்ற ஒரு தெளிவு இல்லை. ஏதோ ஒன்று அதை மூடிட்டா போதும், காயம் ஆறிடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. அது தவறான முறை. உள்ளுக்குள்ளவே இருந்து செப்டிக் ஆகி சீல் வச்சு அது வேற ஒரு பிரச்சனையை உருவாக்கிடும். அதனால ஒன்ஸ் தோல் ஓப்பன் ஆயிடுச்சுனாலே, எப்பேற்பட்ட காயமாக இருந்தாலும் சரி, தோல் ஓப்பன் ஆயிடுச்சுனாலே நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதுவே தோல் வளர்ந்து மூடுற அளவுக்கு நீங்கள் மருத்துவம் பண்ணணும். அதுக்கு நீங்கள் பெரிய மருத்துவம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தினமும் ஆன்டிபயோட்டிக் போட்டு க்ளீனிங் பண்ணி நீங்கள் அதை ட்ரெஸ்ஸிங் பண்ணாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளுக்குள்ளே இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்கள்லாம் இறந்து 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 நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகி தோல் வளர ஆரம்பித்து தோல் மூடிடும். நம்ம மூடுறதுக்கும் அதுவாக ஆறி மூடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இந்த தவறை பண்ணாதீங்க. தையல் மட்டும் போடாதீங்க. ஓப்பனாக விட்டு நீங்கள் மருத்துவம் பண்ணி அதை தன்னால் ஆற வைங்க. ஸோ வீடியோ எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.